ஃபஸ்ட்டு இன்னைக்கு வேர்ல்ட் ஃபார்மசிஸ்ட் டே, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜாப். அவங்க வந்து ஒரு மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுலேருந்து என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்மசிஸ்ட் தான் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான தினம் இன்னைக்கு. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் எஸ்என்ஆர்என்சன்ஸ் சேரிட்டபிள் சார்பாக, மேனேஜ்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் வந்து உலக ஃபார்மசிஸ்ட் டே. நமது
அவங்க கொடுத்துப்பாங்க, போதுமில்ல?
நாட்டிலையும் வந்து ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியா இந்த நாளை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி உலக தினத்தை நமது நாட்டிலும் நாம் அனுசரிக்க வேண்டும் என்றும் ஃபார்மசிஸ்டுடைய பணிகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதத்தில் இந்த நாளானது இங்கே செலிப்ரேட் பண்ணப்பட்டது.
இந்த ஆல் சோல் சர்ச் அங்கே 400 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஸ்வச் பாரத் என்எஸ்எஸ்ல நேற்று சொன்னார். ரீஜனல் டைரக்டர் வராங்க சாமுவேல் கமிஷனர் கூப்பிட அந்த நம்ம ஒரு ஹியூமன் செயின் ஸ்வச் பாரத் டான்ஸ் அது அக்டோபர் 2
இதில் நிறைய மாணவர்களும் ஃபியூச்சர் ஃபார்மசிஸ்ட் அவங்கெல்லாம் சேர்ந்து இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் அசோசியேஷன் கூட சேர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணன் பேராமெடிக்கல் சயின்சஸ் மற்றும் ஏனைய 7 கல்லூரிகளும் சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த ஒரு ரேலியை வந்து கோவை மாவட்டத்தில் நாங்கள் அரங்கேற்றி இருக்கிறோம்.
ஆல் சோல் சர்ச் முன்னாடியே பேண்ட் போட்டுருக்கு. அந்த இடத்துல அந்த சைடு 400 ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ரெடி பண்ணிட்டு இந்த என்எஸ்எஸோட ஜென்ரல் எல்லாருமே வராங்க.
இதற்கு துணையாக இருந்த நமது கலெக்டர் அவர்களையும் எங்களது ஜாயின்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களையும் மற்றும் நமது ஹாஸ்பிட்டலின் டைரக்டர் அவர்களையும் அனைவருக்கும் வாழ்த்துக்கிறேன். உலக ஃபார்மசிஸ்ட் டேங்கிறது வந்து ஃபார்மசி அப்படிங்கிற இது பார்த்தீங்கன்னா மருந்து உற்பத்தி, அதாவது கண்டுபிடித்ததிலிருந்து அந்த மருந்து எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுதோ அது கன்வெர்ட் ஆகி மேனுஃபேக்சர் பண்ணி அதை குவாலிட்டி டெஸ்ட் பண்ணி அதை வந்து மார்க்கெட் பண்ணி அதனுடைய தரத்தை எந்த விதத்திலையும் குறையாமல் ரெகுலேட்டரி, அதாவது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலியமாக என்டையர் கண்ட்ரியில் வந்து சென்ட்ரலைஸ்டு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் மூலியமாகவும் அது கம்யூனிட்டி ஃபார்மசிக்கு வந்து அடைஞ்சு அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் ஃபார்மசிக்கு வந்து அடைஞ்சு அங்கேயும் அதனுடைய மருந்தினுடைய உட்கூறுகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக கிளினிக்கல் ஃபார்மசிங்கிற ஒரு துறையும் சேர்ந்து பேஷண்ட்டுக்கு தரமான அஃபோர்டபுள் மெடிசன் கிடைக்கும் விதமாக என்டையர் ஃபார்மசிஸ்ட் செயின் இன்னைக்கு வந்து உறுதுணையாக நிற்குது.
வாக்கிங் போயிட்டு இருந்தாருங்களா?
அது இந்த ஃபார்மசிஸ்ட் வந்து பிரிட்ஜ் பிட்வீன் ஒரு பாலமாக மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் ஏனைய ஹெல்த் ப்ரொவைடர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து நோயாளிகள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம். அதாவது நோயாளிகளுக்கு எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்ட மருந்தையும் உலகத்தரம் வாய்ந்த அந்த மருத்துவ சிகிச்சையும் அளிப்பதற்காக ஃபார்மசிஸ்ட் வந்து மிகவும் பயன்பாட்டு உள்ளவர்களாக அதை கண்காணிக்கிறார்கள். ஸோ அதை உணர்த்தும் வகையில் நமது மக்களுக்காகவும் அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஃபார்மசிஸ்ட் வந்து மருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கடைசி வரைக்கும் மானிட்டர் பண்ணி அதனுடைய தரம் எந்த அளவுக்கு குறையாமலும் அஃபோர்டபுள். இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சீப்பஸ்ட் ட்ரக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க மேனுஃபேக்சரிங் சைடாகட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கேஷன், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா one of the low level of, in the sense higher level of quality சிகிச்சை கொடுக்கப்படுகிற கண்ட்ரியாகவும் நம்ம கண்ட்ரியாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் உணர்த்தும் வகையில் தான் ஃபார்மசிஸ்டுடைய ரோலை வந்து அனைவருக்கும் தெரியும் விதமாக இந்த ஃபார்மசிஸ்ட் டே இங்கே கொண்டாடப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் வந்திருந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவருக்கும் எங்களது ஃபார்மசிஸ்ட் டே அண்ட் நமது செக்ரட்டரி அவர்கள், பிஎஸ்சி காலேஜ் பிரின்சிபல் அவர்கள் இருக்கிறார்கள் மற்றும் எங்களுடைய ஃபார்மசிஸ்ட் துறையுடைய ஸ்ரீராம் அவர்கள் ஃபார்மசிஸ்ட், ஃபார்மா ப்ராக்டிஸ் துறையில் ஹாஸ்பிட்டல் ஃபார்மசி பார்த்துக்கிறாரு, அவங்க இருக்காங்க. மற்றும் ஏனைய நமது டாக்டர்களும் நமது துணை ஜாயின்ட் மேனேஜிங் அவர்களும் இதை பங்கேற்று இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களது வணக்கம்.